ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நாம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் கைஸ். இங்கே அஞ்சலியுமே இருந்துக்கிட்டு தான் தான் இந்த மாதிரி தனத்தை கொண்டுட்டோன்னு சொல்லி ரொம்பவே பயத்தோட வீட்டுக்கு வராங்க. ஆனால் அவங்க வீட்டுக்கு வந்த நேரம் கரெக்டாக இந்த பக்கம் போலீஸ்லாம் வந்து இங்கே பேச்சோட வீட்டில் இன்வெஸ்டிகேஷன் நடத்திட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் அங்கே பேச்சோட வீட்டில் இந்த மாதிரி நகை காணாமல் போனதுக்கும் தனம் காணாமல் போனதுக்கும் தான் கேஸ் கொடுக்க கூப்பிட்டுருப்பாங்க. ஆனால் அஞ்சலி இன்னமும் பயந்துக்கிட்டு தான் தான் தனத்தை கொண்டுட்டோம், அது தெரிஞ்சுதான் இவங்க என்ன அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி போலீஸ் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே பயந்து போயிட்டு அங்கே போலீஸ்கிட்டையுமே வந்து உளர போயிடுறாங்க. அதே நேரத்தில் கொஞ்சம் போலீஸுமே இருந்துக்கிட்டு தெளிவாக பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த பக்கம் வந்து அஞ்சலிக்கு புரிய வருது, நம்ம தனத்தை கொலை செஞ்ச விஷயம் இன்னுமே யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறதுமே யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுமே கொஞ்சம் அங்கிருந்து சமாளிச்சுட்டு கொஞ்சமா மூவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த பக்கம் வந்து முத்தழகோட ட்ரீட்மெண்ட்காக பூமியுமே வந்து கண்டிப்பா நீங்கள் நானும் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா முத்தழகுமே இருந்துக்கிட்டு கண்டிப்பா அந்த ட்ரீட்மெண்ட் போகும்போது கண்டிப்பா மீனாட்சி என் கூட வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்குமே பூமி இருந்துக்கிட்டு இங்க பாருங்க, மீனாட்சியை மட்டும் தனியா கூட்டிட்டு போக முடியாது, அப்படி எல்லாரையும் கூட்டிட்டு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே தான் கூட்டிட்டு போகணும், அஞ்சலியும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட பேசிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் அஞ்சலியுமே ரொம்பவே பயந்து போயிட்டு இந்த பக்கம் என்ன பண்றேன்னே தெரியாம தன்னோட அம்மாக்கு கால் பண்ணி, அம்மா நான் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நான் பண்ணுவேன்னு நினைக்கவே இல்லம்மா, எனக்கு அப்படியே கிட்டுக்கிட்டு நடுங்கிருச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வீட்டுக்கு போலீஸ் வந்ததையும் தான் உளர பார்த்ததையுமே வந்து அங்க ரெஜினா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ரெஜினாமே ரொம்பவே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல அஞ்சலியுமே இருந்துகிட்டு நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேமா, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப ரெஜினாவுமே இருந்துகிட்டு இங்க பாரு அஞ்சலி, நீ இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கிறதுனால ஒண்ணுமே மாற போறது கிடையாது, இதுக்கெல்லாம் ஒரே வழிதான் இருக்கு. இப்ப கண்டிப்பா நீ பூமி கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னா உனக்கு ஒரே சாய்ஸ் மட்டும்தான், நீ கண்டிப்பா அடுத்த முத்தழகையும் முடிச்சுதான் ஆகணும். இல்ல அப்படின்னா இங்க நம்ம ஒரு பக்கம் ஒரு பிரச்சனையை சமாளிச்சுட்டு இருக்க நேரத்துக்குள்ள அங்க கண்டிப்பா முத்தழகுக்கு எல்லாமே சரியாயிடுச்சு அப்படின்னா அவ உன்னை சும்மா விட மாட்டா. அது மட்டும் இல்லாம முத்தழகு உண்மையை சொல்லிட்டா அப்படின்னா தனத்தையும் நம்ம தான் கொன்னோங்கிற விஷயம் கண்டிப்பா வெளியில தெரிய வந்துடும், அப்போ நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லி அவங்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே இந்த பக்கம் அஞ்சலிக்கு பயங்கர ஷாக்கா இருக்கு. சொல்லப்போனா அவங்க தனத்தையுமே தெரியாம தான் கொண்டிருப்பாங்க. அதே நேரம் தனம் இறந்த விஷயத்தை இன்னுமே அவங்களால ஏத்துக்க முடியல. அதே நேரத்துல தன்னோட அம்மாவும் இந்த பக்கம் முத்தழகையும் கொன்னே ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசுறதை கேட்ட உடனே இவங்க பயங்கரமா பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா பேசிட்டு இருக்க, எனக்கு தனத்தை கொன்ன விஷயத்துல இருந்து என்னால வெளியே வர முடியல, நீ மறுபடியும் மறுபடியும் இந்த மாதிரி என்ன கொலை செய்ய சொல்லிட்டு இருக்க, என்னை பார்த்தா என்ன கொலைகாரி மாதிரி தெரியுதாம்மா உனக்கு, நீ வந்து வேணா கிரிமினல் லாயரா இருக்கலாம், அதுக்காக என்ன எல்லாரையும் வந்து கொலை சொல்லுவியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் ரஜினாவும் இருந்துகிட்டு இங்க பாரு அஞ்சலி, மறுபடியுமே முட்டாள்தனமா பண்ணிக்கிட்டு இருக்காத, உனக்கு ரெண்டே சாய்ஸ் தான் இருக்கு, நீ ஒண்ணு சொல்லணும், இல்ல அப்படின்னா கண்டிப்பா அங்க பூமி விட்டு நீ வந்து விலகிதான் ஆகணும். பூமி விட்டு நீ விலக மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும், ஏன்னா நீ பூமி மேல பைத்தியமா இருக்க. அதை விட முக்கியமா இப்ப நம்ம ஆல்ரெடி தனத்தை கொன்ன விஷயத்த வெளியில தெரியாம நான் கண்டிப்பா மூடி மறைக்க முடியும். ஆல்ரெடி நான் அந்த தனம் இறந்துருக்கிற இடத்துக்கு நம்மளோட ஆட்கள்லாம் அனுப்பி வச்சுட்டேன். அவங்க தனத்தோட பாடியை மலையிலிருந்து தூக்கி போடுற மாதிரி ஒரு பிளான் வச்சிருக்காங்க. அதனால இப்போதைக்கு தனத்தை பத்தி எந்த பிரச்சனையும் கிடையாது. சொல்லப்போனா அவளோட பிரச்சனையே வேற கேட்டகரி. இன்னொரு பக்கம் நீ இப்ப முத்தழகு எதுவும் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா உனக்கு தான் பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் அஞ்சலியுமே கடைசி வரைக்கும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சாதிச்சாலும் இங்க ரெஜினா சொன்னதுக்கு வேற எதுவுமே பேச முடியாம அமைதியா விட்டுறாங்க.
அதே நேரத்துல அவங்களுமே தன்னோட ரூமுக்கு போய் தூங்கி ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களால தூங்கவே முடியல. இந்த பக்கம் அவங்களோட மனசுக்குள்ள பயங்கரமான வலி இருக்கு. சொல்லப்போனா இந்த மாதிரி நான் பூமிக்காக கொலை பண்ற அளவுக்கு இறங்கிட்டேனே, இப்படிலாம் நான் தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க கொஞ்சமா கண்ணசரும் போது கரெக்டா அவங்க கனவுலயுமே வந்து அவங்க பண்ண தப்பு எல்லாமே ஞாபகம் வந்துட்டு இருக்கு. சொல்லப்போனா தனமே அவங்களோட கனவுல வந்து எதுக்காக அஞ்சலி என்ன கொன்ன, இந்த மாதிரி நான் என் பையனோட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்பட்டேன், உன்னோட சுயநலத்துக்காக என்னோட உயிரை எடுத்துட்டு பாத்தியா அப்படின்னு சொல்லி இங்க தனமே அழுற மாதிரி இருக்கு. இதை பார்க்க பார்க்க இந்த பக்கம் அஞ்சலியுமே இருந்துகிட்டு என்னை மன்னிச்சிரு தனம், நான் உன்னை இப்படி பண்ணணும்னு நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட மனசுல இந்த மாதிரி பூமிக்காக தான் என்னென்ன தப்பெல்லாம் பண்ணுங்கிற விஷயம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா ரீசைக்கிள் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்களோட பழைய லைஃபை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அஞ்சலி முத்தலை கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகுனது, அது மட்டும் இல்லாம ரொம்ப வெள்ளந்தித்தனமா பூமியை லவ் பண்ணது, இந்த விஷயங்கள்லாம் பத்தி யோசிச்சு பாக்குறாங்க. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து எவ்வளவு நல்ல பொண்ணா இருந்து இந்த மாதிரி பூமிக்காக எவ்வளவு பெரிய பிரச்சனைகள்லாம் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி வந்து முத்தழகை எதிர்த்து இருக்கேன், அது மட்டும் இல்லாம அவங்க வயித்துல இருக்க குழந்தையை அழிக்கிறதுக்காக அவங்களோட வளகா பண்ணிக்கே அதுல மருந்து கலந்துருக்கேன், அது மட்டும் இல்லாம இங்க முத்தழகோட குழந்தைய மாத்தி தனத்தோட குழந்தைய அவங்க கையில கொடுத்துருக்கேன், எவ்வளவு எவ்வளவு பெரிய பாவம்லாம் நான் பண்ணியிருக்கேன், அதை விட முக்கியமா அந்த டாக்டரை கொலை பண்றதுக்கு காரணமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ண தப்பை எல்லாமே யோசிச்சு பயங்கரமா புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இங்க தனமே இருந்துகிட்டு எதுக்காக அஞ்சலி இப்படி பண்ண, கடைசியில என் சரவணனை பார்க்க முடியாம பண்ணிட்டல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அவங்களோட கனவுல வந்து பயங்கரமா மிரட்டுற மாதிரி இருக்கு. இவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியல. டக்குன்னு கண் முழிச்சு பார்த்து பயங்கரமா அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், இந்த அளவுக்கு நான் தப்பு பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசளவுல ரொம்பவே வந்து பாதிக்கப்பட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுமே ரூமை விட்டு வெளியில வராம நைட்டு ஃபுல்லா தூங்காம காலையில வரைக்கும் அங்கேயே உட்காந்துட்டே இருக்காங்க. அதே நேரத்துல அவங்க ரூமை தட்டி யாருக்காவது சாப்பாடு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்கறப்ப கூட இந்த மாதிரி எனக்கு எதுவும் வேண்டாம், தயவு செஞ்சு என்னை தனியா விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே தனிமையில இருக்க விரும்புறாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பூமியுமே அந்த ட்ரீட்மெண்ட்காக விசாரிக்கிறதுக்காக அவருமே கார் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. அப்ப போயிட்டு இருக்க வழியில இங்க சேகரமே இருந்துகிட்டு அவரோட தலையில ஹெல்மெட்டை மாட்டிட்டு இங்க நகைப்பெட்டியோட நடந்து போயிட்டு இருக்காரு. சொல்லப்போனா இந்த பக்கம் வந்து யதார்த்தமா கவனிச்ச பூமியுமே இவரை பார்க்க சேகர் மாதிரி இருக்குல்ல, இவங்க தனத்தோட ஹஸ்பண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே காரை இந்த பக்கம் வந்து சேகர் பக்கம் விரட்டி ஓட்டிட்டு வராரு. பக்கத்துல வந்து நீ சேகர் தானே, நீ தானே தனத்தோட ஹஸ்பண்ட், நீ என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பாக்குறாங்க. பார்த்த உடனே கேள்வியும் கேட்கறாங்க. இதுல பயந்து போன சேகருமே அங்கிருந்து ஓட ட்ரை பண்றாரு. ஆனா பூமியுமே அவரை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விரட்டிட்டு இருக்கும் போது தான் பாக்குறாரு. சொல்லப்போனா அவரோட கையில அவங்க வீட்டுல இருக்கிற நகைப்பெட்டி இருக்கு. இதை பார்த்தோன்னா பயங்கரமா ஷாக் ஆயிட்டு அவரை துரத்தி பிடிச்சி அவரோட சட்டையும் பிடிச்சிடறாரு. அதே நேரம் அந்த பெட்டியை பிடிச்சி இழுக்கும் போது அந்த பெட்டியில இருந்து நகை பணம் எல்லாம் கீழே விழுது. இதை பார்த்தோன்னே என்ன பண்றேன்னே தெரியல சேகருக்கு. அப்ப சேகரை பார்த்து, அப்ப நீ தான் எங்க வீட்டுல இருந்து பணத்தை எடுத்தியா, நீ எவ்வளவு தைரியம் இருக்கணும், இதுக்கெல்லாம் காரணம் நீ தானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பயந்து போன சேகரமே இருந்துகிட்டு, இங்க பாருங்க, நான் இதை வேணுக்குன்னே பண்ணல, இதை பண்ணதெல்லாம் ரெஜினா தான், ரெஜினா தான் இந்த பெட்டியை என்கிட்ட கொடுத்து நீ இதை எடுத்துட்டு போயிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி சேகரமே தப்பிக்க பாக்குறாரு. ஆனா இந்த பக்கம் பூமியுமே ரொம்ப டென்ஷனோட இருந்ததுனால அப்புறம் பலாரும் ஒரு அடி கழுத்திலே வைக்கிறாரு. இங்க சேகரமே இருந்துகிட்டு என்ன அடிக்காதீங்க, நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவருமே இங்க பூமியோட வண்டியில ஏறி உட்காந்துறாரு. அதே நேரத்துல பூமியுமே டேரக்டா சேகரை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போயிட்டு அங்க இருந்து இந்த பக்கம் ரெஜினா தான் இதுக்கெல்லாம் காரணம், அவங்க தான் இந்த மாதிரி நகைப்பெட்டியை திருடி இருக்காங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு டைரக்டர் ரெஜினாவோட வீட்டுக்கு போறாங்க. உள்ள போனா அடுத்த செகண்ட் இந்த பக்கம் பூமியுமே அந்த பெட்டி எடுத்து ரெஜினாவோட முன்னாடி எறிகிறாரு. இதை பார்த்த ரெஜினாமே என்ன பூமி இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் இந்த நகையெல்லாம் யாருது, சொல்லப்போனா இந்த நகையெல்லாம் எப்படி சேகர் கைக்கு போச்சு அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரிய வந்துருச்சு, சொல்லப்போனா சேகர் எல்லா உண்மையும் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பக்கம் ரெஜினாக்கு ஒண்ணுமே புரியல, எல்லா உண்மையும் சொல்லிட்டானா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆமா இந்த மாதிரி எங்க வீட்டுல இருந்து நகையை திருடினது நீங்க தானே, அது மட்டும் இல்லாம ஃபர்ஸ்ட் நீங்க ஜெயிலுக்குள்ள போக போறீங்க, அதுக்கப்புறம் உங்களோட பொண்ணு அஞ்சலி பின்னாடியே வருவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தோட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ரெஜினாவுமே இருந்துகிட்டு இங்க இருங்க, நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க, இதுக்கும் என் பொண்ணுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இது என் பொண்ணு வாழ்க்கைக்காக நான் எடுத்த முடிவு, இது எல்லாமே என்ன மட்டுமே தான் சேரும், இது வந்து அஞ்சலிக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்களுமே பேசி முடிக்கிறாங்க. அதே நேரத்தில் அங்கே வந்த போலீஸ்காரங்களுமே இருந்துகிட்டு முதல்ல வாங்க மேடம், தப்பு பண்றதையும் பண்ணிட்டு நியாயம் சொல்லிட்டு இருக்கீங்களா, கிளம்பி முதல்ல ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ரெஜினாவுமே இருந்துகிட்டு ஒரு நிமிஷம் இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடியாக போறேன்ட்டு அவங்களுமே தன்னோட ரூமுக்கு போறாங்க. போனது மட்டும் இல்லாம அங்க போயிட்டு இங்க அஞ்சலிக்குமே கால் பண்றாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அஞ்சலி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அங்க அஞ்சலியுமே ரூம்குள்ளே பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பண்றேன்னே தெரியல. அப்ப அவங்களுமே வெளியில வந்துட்டு என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, ஆமாம்மா நான் இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன், எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டேன், இதுக்கெல்லாம் காரணம் பூமி தான், சேகர் மூலமா பூமி வந்து நம்மளை பிடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தெல்லாம் அஞ்சலி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அஞ்சலியுமே ரொம்ப பதட்டத்தோட இருக்கும்போது நீ கவலைப்படாத, என்ன எனக்கு கேர் பண்ணிக்க தெரியும், உன் மேல எந்த பிரச்சனையும் இல்லாம நீ பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க ரெஜினாமே எங்க போலீஸ் கூட கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மறுபடியுமே அஞ்சலிக்கு தன்னோட மனசுல பயங்கரமான பயம் வருது. பேசாம நம்ம அம்மா சொன்ன மாதிரி இந்த முத்தழகை நம்ம கொலை பண்ணிடுவோமா அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல ரொம்பவே பதட்டத்திலுமே இருக்காங்க. சொல்லப்போனா அவங்க ரெண்டு விதமான எண்ணங்களுக்குள்ள மாட்டிக்கிட்டு பயங்கரமா குழம்பி போயிருக்காங்க. இன்னொரு பக்கம் ரெஜினாவையுமே ஸ்டேஷன் கூட்டு போயிட்டு அங்க இருக்கிற போலீஸ்காரங்களுமே விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க பாருங்க மேடம், நீங்க என்ன பர்பஸ்க்காக இந்த மாதிரி நகை எடுத்தீங்க, எதுக்காக இந்த மாதிரி நகை எடுத்துட்டு அது மட்டும் இல்லாம வேற ஒரு ஆள் மேல நீங்க பழி போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இந்த பக்கம் ரெஜினாமே இருந்துகிட்டு நான் யார் மேல அங்க பழி போட்டேன், நான் நகையை மட்டும் தான் எடுத்தேன், வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, அதுவும் என்னோட தேவைக்காக எடுத்தேன், மறுபடியுமே என் தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் கொண்டு போய் வைக்கலாம் தான் என்னோட பிளான், நான் வேற யார் மேலையும் பழி போடலையே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப பக்கத்துல இருக்க பூமியுமே இருந்துகிட்டு அப்ப தனம் எங்க போயிருக்காங்க, தனத்தை காணும் தானே, அப்ப எதுக்காக இந்த மாதிரி சம்பந்தமே இல்லாம அஞ்சலி தனத்து மேல இவ்வளவு நேரம் டார்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க பேசின ஒவ்வொரு வார்த்தையும் தனம் தூக்கிட்டு போயிட்டாங்க, தனம் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி மாறி மாறி பேசிக்கிட்டு இருந்தாங்களே, அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பூமி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் ரெஜினாவுமே இருந்துகிட்டு நீங்க சொல்றதெல்லாம் எதையுமே நான் நம்புற மாதிரி கிடையாது, இதுக்கும் என் பொண்ணுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, எனக்கு அது இல்லாம இந்த நகை எடுத்த விஷயத்த நான் ஒத்துக்கிறேன், என் தேவைக்காக தான் நான் எடுத்தேன், அது மட்டும் இல்லாம நான் திருப்பி வைக்கணுங்கிறதுக்காக தான் எடுத்தேன், வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனா தனம் எங்க போனா என்ன பண்ணாங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் போலீஸ்காரங்களுமே சேகரை போட்டு சும்மா வெளுத்து வாங்குறாங்க. ஏன்னா இந்த பக்கம் சேகருக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் தெரிய வருது, அந்த விஷயத்த அவர் சொல்லாம இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா போட்டு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல சேகரையுமே அடி வலி தாங்க முடியாம என்ன மன்னிச்சிருங்க சார், நான் கண்டிப்பா எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், இதுக்கு மேல என்ன அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா கதற ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ரெஜினாக்குமே என்ன பண்றேன்னு தெரியல. இங்க பாருங்க சார், என்னோட மனைவி இறந்து போயிட்டாங்க, அதுக்கு காரணம் இவங்க தான் சார், இவங்க தான் என்னோட மனைவி ஏதோ பண்ணிட்டாங்க, இவங்க சொன்ன இடத்துல என்னோட மனைவியோட டெட் பாடி இருந்துச்சு, நான் தான் அந்த தனத்தோட டெட் பாடியை கொண்டு போய் இந்த மலையில இருந்து கீழே போட்டேன் சார், வேற எதுவும் எனக்கு தெரியாது சார், நான் யாரையும் கொலை பண்ணல, அவங்க சொன்னதுக்காக தான் நான் செஞ்சேன், அது மட்டும் இல்லாம அதுக்காக தான் சார் எனக்கு நிறைய நகை பணம்லாம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சேகரமே உளறிக்கிட்டு இருக்காரு.
இதை கேட்டோடனே இந்த பக்கம் போலீஸ்காரங்களுமே இருந்துக்கிட்டு, என்ன மேடம் இதெல்லாம் ஒரு கொலை பண்ற அளவுக்கு போயிருக்கீங்க, நீங்க எதுக்காக அவங்கள கொலை பண்ணீங்க, அவங்கள எந்த இடத்துல போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினா கிட்ட இன்ஸ்பெக்டர் கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காரு. இங்க பாருங்க, அவன் வேற யாரோ சொல்லிட்டு இருக்காங்கிறதுக்காக அந்த தப்பெல்லாம் என்னால ஒத்துக்க முடியாது, நான் அதெல்லாம் பண்ண கிடையாது, அதெல்லாம் பண்ணவது அவன் தான் சொல்லி ஒத்துக்கிட்டு இருக்கான், அவன் என் பேர்ல பழி இழுத்து விட்டுட்டு இருக்கான், எனக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது, ஏற்கனவே அவனுக்கும் அவனோட ஒய்ஃபுக்கும் ஆகாது, அவன் தான் அவனோட ஒய்ஃப் ஏதோ பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அந்த கொலைப்பழியை சேகர் மேல இழுத்து விட ட்ரை பண்றாங்க. அதே நேரத்துல சேகரமே இருந்துகிட்டு, என்ன மேடம் நீங்க சொன்னீங்கன்னு தானே இதெல்லாம் பண்ணேன், இப்ப கடைசி நேரத்துல எல்லா பழியும் என் மேல இழுத்து விடுறீங்க, நான் அப்பவே நினைச்சேன் கண்டிப்பா நீங்க கூப்பிட்டப்போ வந்திருக்க கூடாது, நான் அப்படியே இந்த இடத்த விட்டே போயிருக்கணும்னு நினைச்சேன், ஆனா சரி நீங்க என்ன எப்படியோ காப்பாத்தி விடுறேன்னு சொன்னதுனால தானே உங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணேன், ஆனா நீங்க கடைசி நிமிஷத்துல என் மேல இப்படிப்பட்ட ஒரு பழியை சுமத்திட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோவப்பட்டு சேகரமே ரெஜினா மேல பழி சுமத்திக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல எங்க வீட்டுல இருக்க அஞ்சலியுமே வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கிற குழப்பத்துல இந்த பக்கம் முத்தழகு தூங்கிட்டு இருக்கும்போது பேசாம அவங்கள கொன்றுலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ரூமுக்கு போறாங்க. என் பூமிக்காக கண்டிப்பா நான் என்ன வேணாலும் செய்வேன், ஏன்னா என் பூமிக்காக நான் எவ்வளவோ பிரச்சனைகள் பண்ணிட்டேன், உன்னை மட்டும் கொன்னுட்டேன் அப்படின்னா கண்டிப்பா என் பூமிக்காக நான் வந்து கடைசி வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் பக்கத்துல மீனாட்சி இருக்கிறத பார்த்துட்டு, என்னை மன்னிச்சிரு மீனாட்சி, நான் என்ன பண்றேனே தெரியல, நான் ரொம்பவே குழப்பத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல இந்த பக்கம் அவங்க என்ன பண்றேனே தெரியாம மறுபடியுமே பயந்து போய் அங்கிருந்து வெளியில வந்துடுறாங்க. வெளியில வந்துட்டு கடைசியா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு மேல நமக்கு பூமி வேண்டாம், சொல்லப்போனா பூமிக்காக நான் ரெண்டு கொலை பண்ணிட்டேன், ஏற்கனவே அந்த டாக்டர் இறந்ததும் என்னாலதான், அது மட்டும் இல்லாம தனத்தை என் கையாலே என்ன கொல்ற மாதிரி ஆயிடுச்சு, இதுக்கு மேல இந்த பூமிக்காக என்ன எங்க அம்மாவையும் நான் பணிய வைக்க நான் விரும்பல, கண்டிப்பா இதுக்கெல்லாம் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெயிலுக்குள்ள போயிடுறேன், இதுக்கு மேல எங்க அம்மாக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அவங்களாவது நிம்மதியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலியுமே தன்னோட கார் எடுத்துட்டு ரொம்பவே வேகமா போயிட்டு இருக்காங்க. அப்போ போயிட்டு இருக்க வழியில இந்த பக்கம் ரெஜினாமே என் லாயர்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேரக்டா அவங்க அம்மாக்குமே கால் பண்றாங்க. கால் பண்ணி, இங்க பாரு அஞ்சலி, நான் மாட்டிக்கிட்டேன், இந்த சேகர் வந்து எல்லா உண்மையும் உளறிட்டான், அது மட்டும் இல்லாம தனத்தோட கொலை விஷயமும் வெளியில வந்துருச்சு, இப்போ எனக்கு என்ன பண்றேன்னே தெரியல, ஆல்ரெடி என்னோட சீனியர் லாயர்ட்டெல்லாம் பேசியிருக்கேன், அவங்க என்னை காப்பாத்துறதுக்கு வந்துட்டு இருக்காங்க, நீ எக்காரணத்தை கொண்டு ஸ்டேஷன் வந்துடாத, எங்கேயாவது தலைமறைவாயிடு, இப்போதைக்கு நீ பூமி வீட்லயும் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெஜினாமே அஞ்சலிக்கு கால் பண்ணி சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்ட அஞ்சலிக்குமே என்ன பண்றதுனே தெரியல. சொல்லப்போனா நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், எதுக்காக நம்மளுக்கு இப்படி நடக்குது, இதுக்கு மேல நம்ம உயிரோடே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அவங்களுமே இந்த மாதிரி தனத்தை ஒரு மலை உச்சியில இருந்து தூக்கி போட்டிருப்பாங்கல்ல அந்த இடத்துக்கு தன்னோட காரோட போயிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா அவங்களுக்குமே வாழ விருப்பம் இல்லாம நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், கடைசியில என்ன நம்பின எல்லாரையுமே நான் ஏமாத்திட்டேன், எல்லாரையுமே பிரச்சனையில மாட்டி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே தன்னைத்தானே சாகடிச்சுக்கிறதுக்காக அவங்களுமே அந்த இடத்த நோக்கி போயிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா அவங்களை எப்படி யார் காப்பாற்ற போறா அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட்ல பார்க்கலாம் கைஸ். சப்போஸ் அஞ்சலி மட்டும் அங்கிருந்து குதிச்சது உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னா இதுக்கு மேல முத்தழகோட வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் இருந்தாலும் இது அஞ்சலியோட முடிவு அப்படிங்கிறதுனால ரொம்பவே சோகமான முடிவா தான் இருக்கு. அவங்க இவ்வளவு நாள் வரைக்கும் பூமிக்காக என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசி நிமிஷத்துல அவங்க பண்ண சின்ன சின்ன தப்புகளால அவங்களே மனசு மாறி பூமியோட வாழ்க்கையை விட்டு போகணுன்ற முடிவுக்கே வந்துட்டாங்க. சொல்லப்போனா இதுதான் வந்து முத்தழகு சீரியலோட முடிவாவே இருக்கணும்னு நினைக்கிறேன். சொல்லப்போனா இப்படி ஒரு முடிவு இருந்தா ரொம்பவே நல்லா இருக்கும். அஞ்சலி எப்பவுமே ஒரு நல்ல கேரக்டர் தான், யாரையுமே கொல்லணும்னு நினைச்சது கிடையாது. அவங்க அம்மா ரெஜினா கூட அஞ்சலியோட வாழ்க்கைக்கு எதிராக வர்ற எல்லாரையுமே கொல்லணும்னு கூட நினைப்பாங்க. பட் ஆனா அஞ்சலி தான் தெரியாம செஞ்ச தப்புக்காக ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதாங்க. அந்த தனம் இறந்ததுக்கும் அந்த டாக்டர் இறந்ததுக்குமே கூட இந்த பக்கம் முத்தழகையுமே கொல்ல அவங்க கண்டிப்பா துணிய மாட்டாங்க.
ஏன்னா அவங்களுக்குள்ள இன்னுமே ஒரு நல்ல கேரக்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்காகவே இங்க அஞ்சலிக்காக ஒரு நல்ல முடிவு இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் இருந்தாலும் அவங்க என்னதான் பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம இனி வர போகிற எபிசோட கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ இல்லாமல் மீட் பண்ணலாம்.